Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv liveல நம்ம பார்க்க போறது நெல்லை டவுன் கோடீஸ்வரன் நகரின் எதிரே அமைந்துள்ள லிட்டில் பிளவர் மாடல் மேல்நிலைப் பள்ளியில் 2025-26ஆம் ஆண்டு கல்வியாண்டின் ஆண்டு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. பள்ளியின் நிறுவனர் மற்றும் தலைவர் மரியசூசி அவர்கள் விழாவிற்கு தலைமையேற்று தலைமை உரையாற்றினார். ஒழுக்கம், முயற்சி மற்றும் பெற்றோர்களின் ஆதரவு ஆகியவை மாணவர்களின் வெற்றிக்கு அடித்தளம் என குறிப்பிட்டார். முதன்மை விருந்தினராக இஸ்ரோ முன்னாள் விஞ்ஞானி ரொட்டேரியன் டாக்டர் கண்ணு அவர்கள் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளை வாழ்த்தி பேசினார். மேலும் டாக்டர் கணபதி சுப்பிரமணியன், உதவி தலைமை ஆசிரியர், சங்கர் மேல்நிலைப்பள்ளி அவர்கள் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று மாணவர்களின் திறமைகளை பாராட்டினார். நிகழ்ச்சியில் அறிமுக உரையுடன் தொடங்கி இறைவணக்க பாடல் மற்றும் தமிழ்தாய் வாழ்த்துடன் சிறப்பாக நடைபெற்றது. தொடர்ந்து வரவேற்புரை, குத்துவிளக்கு ஏற்றுதல் மற்றும் பாராட்டு நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. பள்ளியின் ஆண்டறிக்கையை முதல்வர் ரொனால்டு வாசித்தார். கல்வி, விளையாட்டு மற்றும் பல்துறை செயல்பாடுகளில் சிறந்து விளங்கிய மாணவர்களுக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து மாணவர்கள் நடத்திய பல்வேறு கலாச்சார நிகழ்ச்சிகள், நாட்டுப்புற நடனம், நாடகங்கள் மற்றும் கலை நிகழ்வுகள் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தன. இந்த நிகழ்வில் பெற்றோர்கள் மற்றும் பொதுமக்கள் ஆர்வமுடன் கலந்து கொண்டு மாணவர்களை உற்சாகப்படுத்தினர்.